வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவில் இணைந்த அதிமுக தலைவர்கள் இபிஎஸ்க்கு அதிர்ச்சி, திடீர் தகவல். எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இருந்து விலகி தற்பொழுது தவெகவில் இணையக்கூடிய நிகழ்வுகள் அண்மை காலமாகவே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் எப்பொழுது திடீரென ஆரம்பித்தாரோ அதன் பிறகு மற்றவர்கள் எல்லாம் அடுத்தடுத்து தொடர்ந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. அதாவது சமீபத்தில் நேற்றைய தினம் தற்பொழுது பல அதிமுக தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள் என செங்கோட்டையன் அவர்கள் சொல்லி வந்த நிலைமையில் நேற்று எக்ஸ் எம்எல்ஏ சி கிருஷ்ணன் அக்கட்சியில் இணைந்தார். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது மற்றொரு அதிமுக எஸ் எம்எல்ஏ பாரியல் முல் ஆசிய செங்கோட்டையன் முன்னிலையில் தவெகவில் தன்னை இணைத்து கொண்டார். பொங்கலுக்குள் இன்னும் பல பல அதிமுக தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள் என கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் கூறுகிறார். அதாவது அவர் குறிப்பிட்டு யாரை கூறுகிறார் என்றால், சமீபத்தில் பேச்சுக்களும் அடிபட்டது. ஜெயக்குமார் அவர்களும் தவெகவில் இணைய உள்ளதாக ஒரு சில பேச்சுக்கள் திரைமறைவிலும் மற்றும் அதிமுக வட்டாரத்திலும் எழுப்பப்பட்டதாக தவெக மத்தியிலும் வந்து அரசியல் வட்டாரத்திலும் பேசப்பட்டது. அதன் பிறகு வைத்தியலிங்கம் அவர்களும் தவெகவில் இணைய உள்ளார். ஏன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ்என் டிடிவி தினகரனும் வந்து பார்த்திங்கன்னா தவெக பக்கம் வரதுனால வைத்தியலிங்கம் ஓபிஎஸ்என் ஆதரவாளர் மற்றும் அதிமுகவின் ஒரு பக்கம் ஆதரவாளர். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவரும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவிலேருந்து விலகி திமுக தவெக என மாற்று கட்சிக்கு போயிட்டுருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலை நம்மளும் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு வெற்றியை நோக்கி தான் நம்ம போனோம் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அதை கேட்டது போல் வந்து பார்த்திங்கன்னா கட்சி மாற்றும் படலமும் வந்து ஏற்படலாம். ஜேசிடி பிரபாகரன் கூட ஒரு பக்கம் தவெகவில் இணைய உள்ள பேச்சுக்களும் வந்து ஒலித்தது. ஸோ இப்படி இருக்கிறப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வேறொரு கட்சிக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சத்திற்கு தெரிகிறது. இப்படி இருக்கிறப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களும் வந்து மேலும் அதிரடி மேல் அதிரடி காமித்து தற்பொழுது அதற்கான வந்து பார்த்திங்கன்னா மும்முரமான வேலைகளில் வந்து இறங்கி பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான புள்ளிகளை தொடர்ந்து தவெகவில் இழுத்து இழுத்து போட்டுக்கொண்டு தம்முடைய பலத்தையும் சேர்த்து தவெகவின் பலத்தையும் வந்து மீண்டும் அதிகரிக்கும் விதமாக வந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் தற்பொழுது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய சக்தியாக மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்து திமுக என்ற கட்சிக்கு நிகராக போட்டியை கொடுக்குமா என்பதனை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய காலத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிக்கலாம். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.